ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நெஞ்சில் இருந்த வாசல் திறந்து வச்சு இரண்டும் ஒண்ணாச்சு.
வானத்தில் இடி முழக்கம் வருவது எதனால்? கடலில் இருந்து ஆவியாகி மேல் நோக்கி செல்லும் வெதுவெதுப்பான நீராவியானது மேகங்களாகி மிதந்து செல்லும் பொழுது மேகங்களுக்குள்ளேயே இருக்கும் நீர் திவலைகள் குளிர்ந்து பனிக்கட்டிகளாகின்றன. 100 கிலோமீட்டர் வேகத்திற்கும் மேல் வீசுகின்ற காற்றானது மேகங்களை அதே வேகத்தில் தள்ளிச் செல்லும் பொழுது அவைகளின் பனிக்கட்டிகளும் நீர்த்திவலைகளும் அடையும் அழுத்த விசை உரசலினால் பனிக்கட்டியின் சிறு துகள்களில் உள்ள எலக்ட்ரான் மூலக்கூறுகளிலிருந்து மின் விசை ஏற்படுகின்றது. இந்த மின் விசையானது 5 சென்டிமீட்டர் வட்டத்தில் தண்டர்போல்ட் என தொடங்கி அதனை சுற்றியுள்ள காற்றினை 30,000 செல்சியஸ் வெப்பநிலைக்கு தள்ளுகின்றது. இந்த வெப்பநிலையானது சூரியனின் வெப்பநிலையைப் போல 5 மடங்கு அதிகம் என்பது ஆச்சரியமானது. இவ்வாறு தண்டர்போல்ட் மூலமாக ஏற்படும் மிகையான வெப்பத்தால் சுற்றியுள்ள காற்றானது ஒலியின் வேகத்தை காட்டிலும் மிகவும் வேகமாக விரிவடைவதால் பெருத்த சத்தம் ஏற்பட்டு அதுவே நமக்கு இடியோசையாக கேட்கின்றது. நாம் வீட்டில் பயன்படுத்தும் மின்சாரமானது 250 வோல்ட் வரை இருக்கும் பொழுது தண்டர்போல்ட் மூலமாக கிளம்பும் மின்சாரமானது 300 மில்லியன் வோல்ட் சக்தி கொண்டது என்பதையும் கற்பனையால் காணலாம். இந்த தண்டர்போல்ட் மூலமாக கிளம்பும் மின்சாரம் வெப்பம், ஒலி மற்றும் ஒளியானது ஒரே ஒரு மேகத்திற்குள்ளாகவோ பிரிதொரு மேகத்தில் மோதுவதாலோ ஏற்படக்கூடும். இந்த தண்டர்போல்ட் ஆற்றலானது வானத்தின் மேல் நோக்கியோ பக்கவாட்டிலோ அல்லது தரையை நோக்கியோ இருக்கலாம். இந்த தண்டர்போல்ட் ஆற்றலானது தரையை நோக்கி பாயும் பொழுதுதான் அதனை இடி விழுந்தது, மின்னல் தாக்கியது எனச் சொல்கின்றோம். இடியை உருவாக்கும் கருமேகங்கள் 5 கிலோமீட்டர் நீள அகலத்தையும் 8 கிலோமீட்டர் உயரம் கொண்டதாகவும் இருக்கும். இவை நமது தலைக்கு மேலே செல்லும் பொழுது இடி மின்னல் ஏற்பட்டால் இரண்டையும் ஒரே சமயத்தில் காணவும் கேட்கவும் செய்கின்றோம். இந்த மேகங்கள் நமக்கு வெகு தொலைவில் இருந்தால் அது தூரத்து இடி முழக்கம் ஆகின்றது. ஒலி மற்றும் ஒளியின் வேகம் வேறுபடுவதால் மின்னலின் வெளிச்சம் நமக்கு தெரிந்த பிறகு இடியோசை பின்னர் வந்து சேருகின்றது. கருமேகங்கள் நமது தலைக்கு மேலே கடந்து செல்லும் பொழுது நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.